அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ சமாதானம் செய்ய அவரது மகன்களை அதிமுகவில் இணைக்க திட்டம், எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புதல். ஓபிஎஸ் தொடர்ந்து அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ள தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. மேலும் ஓபிஎஸ் வரும் 10ஆம் தேதி நடைபெறக்கூடிய அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு முக்கிய முடிவை அதிமுகவினர் எடுக்க வேண்டும். எங்களை கட்சியில் மீண்டும் இணைக்கவில்லை என்றால் வரும் 15ஆம் தேதி நாங்கள் ஒரு புதிய இயக்கத்தை தொடங்குவோம் என அறிவித்திருந்தார். ஓபிஎஸ் அணியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் இது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக வைத்திலிங்கம் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் அமித்ஷா ஓபிஎஸ்ஐ டெல்லிக்கே அழைத்து, நீங்கள் தற்பொழுதைக்கு கட்சி தொடங்க வேண்டாம், நீங்கள் NDA கூட்டணிக்கு மீண்டும் வர வேண்டும், உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் செய்து கொடுக்கப்படும், மேலும் 12 தொகுதிகளை ஒதுக்குகிறோம், நீங்கள் பாஜகவினுடைய உள் ஒதுக்கீட்டில் போட்டியிட்டாலும் சரி அல்லது அதிமுகவினுடைய உள் ஒதுக்கீட்டில் போட்டியிட்டாலும் சரி, நீங்கள் திமுகவிற்கோ தவெகவிற்கோ சென்றுவிடக்கூடாது, உங்களுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக அளிக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ்க்கு தென் தமிழகத்திலும் டெல்டாவிலும் கணிசமான செல்வாக்கு இருந்து வருகிறது. அவரை தவிர்த்து வரும் தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு முன்பாக தென் மண்டல நிர்வாகிகளை அழைத்து ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு, MR Vijayabaskar, Kamaraj, OS Manian போன்றவர்கள் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இவர்களோடு ஆலோசித்த எடப்பாடி பழனிச்சாமி, ஓபிஎஸ் இல்லாமல் அல்லது சசிகலா, டிடிவி தினகரன் இல்லாமல் இந்த தேர்தலை நாம் அணுகினால் நமக்கு எவ்வளவு வாக்கு வங்கி கிடைக்கும், இவர்கள் இல்லாமல் நாம் வெற்றி பெற முடியுமா என்று ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு தென்மண்டல நிர்வாகிகள் ஒன்றுபட்டார் போன்று நாம் 18வது மக்களவைத் தேர்தலிலே மிக குறைவான வாக்கு வங்கியை பெற்றது இவர்களது செல்வாக்கின்மைதான் காரணம். மேலும் இவர்கள் நமது வாக்குகளை கணிசமாக பிரித்து வருகிறார்கள். தென் தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறது. அவர்கள் அனைவருமே அதிமுகவினரை விரோதி போன்று பார்த்து வருகிறார்கள். அதற்கு காரணம் நீங்கள் தொடர்ச்சியாக சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கியதுதான் காரணம். எனவே அதை சரி செய்ய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ நாம் கட்சியில் இணைக்க வேண்டும். சசிகலா, டிடிவி தினகரனை இணைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்கள் உங்களோடு கட்சி பதவிக்கு மோதலுக்கு வருவார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவ்வாறு வருவதற்கான வாய்ப்பில்லை. அவர் ஏற்கனவே நம்மோடு இணக்கமாக செயல்பட்டவர். மேலும் வரும் காலங்களில் அவர் கட்சியில் இணைந்தாலும் கூட முக்கிய பொறுப்பு எதுவும் தேவை இல்லை என்ற மனநிலையில் தான் இருந்து வருகிறார். அப்படிப்பட்டவரை நாம் கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அவரது மகன்களையாவது நாம் கட்சியில் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தென் தமிழகத்தில் நாம் இழந்த செல்வாக்கை பெற முடியும். ஓபிஎஸ்க்கு கணிசமான செல்வாக்கு இருக்கு என்பது 18வது மக்களவையிலேயே தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. ஓபிஎஸ்ஐ வீழ்த்த 5 ஓபிஎஸ்ஐ ராமநாதபுரத்தில் களம் இறக்கினோம். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஓபிஎஸ் இரண்டாவது இடத்தை பெற்றார்.
இந்திய அளவில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே OPS தான் அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். மேலும் அவருக்கான செல்வாக்கு தென் தமிழகத்தில் உயர்ந்து கொண்டே வருகிறது. அதை நாம் சரி செய்து அதை வாக்கு வங்கியாக பெற வேண்டும். மேலும் அதிமுக பிளவுபட்டிருப்பதால் தான் திமுகவை வீழ்த்த முடியவில்லை. திமுக வலிமையான கட்சியாக இருக்கிறது. மேலும் அவர்களது கூட்டணியும் வலிமையாக இருக்கிறது. இவற்றை கருத்தில் கொண்டு OPSஐ இணைக்கவில்லை என்றாலும் அவரது மகன்களான ரவீந்திரநாத் குமார், ஜெயபிரதீபன் போன்றவர்களையாவது கட்சியில் இணைத்து அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்க வேண்டும். மேலும் வரும் தேர்தலில் OPSக்கோ அல்லது அவரது மகன்களுக்கோ சீட் வழங்கினால் அது நமக்கு மிகப்பெரிய அனுகூலமாக இருக்கும் என்று ஆலோசனையில் சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து எடப்பாடி பழனிச்சாமி கேட்டுக்கொண்டதாகவும் பதில் அளிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது OPSஐ கட்சியில் இணைக்க முடியாது. அதே சமயத்தில் OPSஇன் மகன்களை இணைக்கலாம் என்ற திட்டத்தில் எடப்பாடி பழனிச்சாமி இருந்தாலும் ஆனால் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் தான் OPS விரக்தியில் தனி கட்சி தொடங்குவதாக அறிவித்திருந்தார். ஒருவேளை தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் கட்சியில் இணைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவ்வாறு இணைக்கப்பட்டால் இழந்த செல்வாக்கை தென் தமிழகத்திலும் டெல்டாவிலும் அதிமுகவால் மீட்டெடுத்துவிட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இறுதி நேரத்தில் என்ன நிகழும் என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் OPSயினுடைய ஆதரவாளராக கருதப்படக்கூடிய வைத்திலிங்கம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவில்லை, அது வதந்தி என்று கூறியிருக்கிறார். இதேபோன்று அதிமுகவை சேர்ந்த மாஃபா பாண்டியராஜன், சரவணன் போன்றவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதான செய்திகள் வதந்தி என முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்கள். மேலும் CV Shanmugam இதுகுறித்து பொதுக்குழு கூட்டத்தில் ஆவேசமாக உரையாற்றியிருந்தார். அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் மாற்றுக் கட்சியில் இணைகிறார்கள் என்ற செய்தியை தொடர்ந்து ஊடகங்கள் பரப்பி வருவது உள்நோக்கமானது என கண்டித்திருந்தார். நன்றி.